அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஏப்ரல் மாசம் பதினாறாம் தேதி புதன்கிழமை. அது மட்டும் இல்லாம சங்கடகர சதுர்த்தியும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல நைட்டு எட்டு மணி இருபத்தி ஏழு நிமிடங்கள்ல இருந்து இன்னைக்கு நைட்டு பத்து மணி நாற்பத்தி ஒரு நிமிடங்களுக்குள்ள இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை நீங்க முழு நம்பிக்கையோட செஞ்சாலே போதும். ஒரே ஒரு ஏலக்காயும் ஐந்து ரூபாயும் இந்த பரிகாரத்துக்கு போதுமானது. உங்களுக்கு இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனையா இருந்தாலும் அது படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அது முழுமையா அடையறதுக்கான வழி கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு புதன்கிழமை பொன்னையும் பொருளையும் அள்ளி தரக்கூடிய அற்புதமான ஒரு நாள்னே சொல்லலாம். இந்த புதன்கிழமை நாள் புதன் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். புதன் பகவானோட அதிதேவதை தான் மகாவிஷ்ணு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு சங்கடகர சதுர்த்தி இருக்கு. தேய்பிறையில வரக்கூடிய சதுர்த்தி திதியை தான் நம்ம சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லுவோம். இந்த சதுர்த்தி திதி விநாயகரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லாம இந்த சங்கடகர சதுர்த்தி விஸ்வாவசி வருடத்தோட முதல் சதுர்த்தி திதி. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு மைத்ரேய முகூர்த்தம் இருக்கு. நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைய முழுமையா தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நேரம் தான் மைத்ரேய முகூர்த்த நேரம். இன்னைக்கு நிறைய பேருக்கு கை மேல பலனை இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துல நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கான முயற்சிகளை நாம செய்யலாம். அதே மாதிரி பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் செய்யலாம். அடுத்ததா முக்கியமா இந்த நேரத்துல நாம வாங்கி இருக்கக்கூடிய கடனை நாம திருப்பி கொடுக்கும் போது நிச்சயமா நமக்கு இருக்கக்கூடிய கடன் சுமை படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நேரம் தான் மைத்ரேய முகூர்த்த நேரம். இன்னைக்கு நிறைய பேருக்கு இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். இப்படி புதன்கிழமையோட சதுர்த்தி திதியோட சேர்ந்து வரக்கூடிய இந்த மைத்ரேய முகூர்த்தம் கூடுதல் சிறப்பு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம்.
இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. ஆனா இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு ஒரு குறிப்பிட்ட நபருக்காக மட்டும்தான் நீங்க செய்யணும். இப்போ உங்க வீட்டுல ரெண்டு பேர் பேர்ல கடன் இருக்குன்னா யார் பேர்ல இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை உடனடியா தீரணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த கடன் பிரச்சனை தீர்றதுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. ரெண்டு பேர் பேர்ல இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்காக இந்த நாள்ல பரிகாரத்தை செய்ய வேண்டாம். ஒரே ஒருத்தருக்காக மட்டும் செஞ்சாலே போதுமானது. அப்பதான் உங்களுக்கு நல்ல பலன் உடனடியா கிடைக்கும். இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் நமக்கு தேவைப்படும். இந்த ஏலக்காயில மகாலட்சுமி தாயாரும் பெருமாளும் வாசம் செய்யறாங்க. அடுத்ததா ஐந்து ரூபாய் நாணயம் நமக்கு தேவைப்படும். இந்த ஐந்து ரூபாய் நாணயம் பணத்தை பல மடங்கு நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அதே மாதிரி இந்த புதன் பகவானுக்குரிய நம்பர் அஞ்சு. இந்த நாள்ல ஐந்து ரூபாயை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய இந்த பரிகாரம் பல மடங்கு பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அடுத்ததா நமக்கு ஒரு பேப்பர் தேவைப்படும். கோடு போடாத அன்ரூல்டு பேப்பரா எடுத்துக்கோங்க. இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். வேற எந்த ஒரு பொருளும் நமக்கு தேவை கிடையாது. இந்த கடன் பிரச்சனை இன்னைக்கு எல்லாரோட மன நிம்மதியையும் கெடுக்கக்கூடிய ஒரு தீர்க்கவே முடியாத பிரச்சனையா இருக்கு. ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை எல்லாருக்குமே இருக்கு. ஒரு சிலருக்கு வட்டி கட்டியே காலம் போகுது. இப்படி இருக்கிறவங்க இந்த கடன் பிரச்சனை தீர்றதுக்கு என்னதான் வழின்னு சொல்லி கேக்குறீங்க. உங்களுக்காகவே நம்ம சேனல்ல ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் ஒரு மாசத்துக்கு ரெண்டு முறை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மொபைல் வால்பேப்பரை காலையில எந்திரிச்ச உடனே அஞ்சு நிமிஷமும் நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி அஞ்சு நிமிஷம் மட்டும் நீங்க பார்த்தாலே போதும். உங்க முயற்சியோட சேர்த்து நீங்க செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலனை கொடுக்கும். நல்ல ஒரு பணவசியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இந்த வால்பேப்பர் உங்களுக்கும் வேணும்னா நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட ஹோம் பேஜ்ல ஜாயின் பட்டன் இருக்கு. இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் ஜாயின் பட்டனுக்கான லிங்க் உங்களுக்கு கிடைக்கும். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. சரி, இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு எட்டு மணி இருபத்தி ஏழு நிமிடங்கள்ல இருந்து நைட்டு பத்து மணி நாற்பத்தி ஒரு நிமிடங்களுக்குள்ள நீங்க செய்யணும். இந்த நேரத்துல ஏன் செய்யணும்னு பாத்தீங்கன்னா இந்த நேரத்துலதான் இன்னைக்கு நமக்கு மைத்ரேய முகூர்த்த நேரம் இருக்கு. அதனால கடன் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த நேரத்தை தவற விடாதீங்க.
சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல அமைதியான ஒரு இடத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை நீங்க செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல யாரு பேர்ல இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்காக இந்த பரிகாரத்தை செய்யறீங்களோ அவங்களுடைய முழு பெயரையும் இனிஷியலோட சேர்த்து எழுதிக்கோங்க. அடுத்ததா அவங்க பேர்ல எவ்வளவு கடன் இருக்கோ அதை எழுதிக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா உங்க கணவர் பெயர்ல இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்காக இந்த பரிகாரத்தை செய்யறீங்கன்னா உங்க கணவருடைய பெயரை இனிஷியலோட எழுதிட்டு அவர் பேர்ல இருக்கக்கூடிய கடன் தொகையை எழுதிக்கோங்க. இப்போ உங்க கணவரோட பெயர்ல ரெண்டு மூணு கடன் இருக்குன்னா அந்த ரெண்டு மூணு கடனோட மொத்த தொகையை இங்க இந்த பேப்பர்ல நீங்க எழுதிக்கோங்க. இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஐந்து ரூபாய் நாணயத்துல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி இன்ஃபினிட்டி சிம்பலை வரைஞ்சுக்கிட்டு இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்க பேப்பர்ல வச்சிருங்க. அதாவது பெயரும் கடன் தொகையும் எழுதி வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல இன்ஃபினிட்டி சிம்பல் வரைஞ்சு வச்சிருக்கக்கூடிய ஐந்து ரூபாயை வச்சுட்டு இந்த ஐந்து ரூபாயோட சேர்த்து ஒரே ஒரு ஏலக்காயையும் வச்சு இதை மடிச்சுக்கோங்க. இந்த பேப்பரை உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய விநாயகருக்குரிய சுவிட்ச் வேர்டை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்க சொல்லுங்க. இன்னைக்கு நமக்கு Sangadahara chaturthi இருக்கு. இந்த நாள்ல விநாயகருக்குரிய வழிபாடுகளை நாம செய்யும் போது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே நீங்கும்னு சொல்லலாம். அந்த வகையில நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுமையா அடையறதுக்கு சங்கடகர சதுர்த்தி திதி இருக்கக்கூடிய நாள்ல விநாயகருக்குரிய சுவிட்ச் வேர்டை நாம சொல்லும் போது ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். நீங்க சொல்ல வேண்டிய அந்த சுவிட்ச் வேர்டு இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். விக்னேஸ்வராய விக்னேஸ்வராய விக்னேஸ்வராய. இதுதான் அந்த சுவிட்ச் வேர்டு. இந்த சுவிட்ச் வேர்டை பத்தி நம்ம சேனல்ல நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்க ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய பேப்பரை உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு இந்த சுவிட்ச் வேர்டை நீங்க சொல்லுங்க. இதுக்கப்புறமா விநாயகர் கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைய சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அடுத்ததா அந்த பேப்பரை, அதாவது பெயரும் கடன் தொகையையும் எழுதி வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல ஐந்து ரூபாய் நாணயத்தையும் ஏலக்காயையும் வச்சிருக்கோம். இந்த பேப்பரை கையில வச்சுக்கிட்டு நீங்க சுவிட்ச் வேர்ட் சொன்னதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை எடுத்துக்கொண்டு போய் ஒன்னு பீரோலையோ அப்படி இல்லைன்னா பர்ஸ்லயோ நீங்க வச்சுக்கோங்க. இந்த பேப்பர் ஒரு மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இந்த ஒரு மாசத்துக்குள்ள கடன் பிரச்சனை தீர்றதுக்கான முயற்சிகளை நீங்க செய்யும் போது நிச்சயமா பல மடங்கு பலன் உடனடியா உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்க வீட்டுல நல்ல ஒரு பணவசியமும் ஏற்படும். ஒரு மாசம் கழிச்சு, அதாவது அடுத்த சங்கடகர சதுர்த்தி திதிக்கு மேல உங்க கண்ணில் எப்ப இந்த பேப்பர் படுதோ அப்ப இந்த பேப்பரை எடுத்து இதுல இருக்கக்கூடிய அஞ்சு ரூபாய கோவில் உண்டியல்ல போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா எளியவர்களுக்கு தானம் பண்றதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த ஏலக்காயையும் அந்த பேப்பரையும் கால்படாத இடத்துல ஓரமா நீங்க தூக்கி போட்டுருங்க. அந்த பேப்பரை கிழிச்சிட்டு தூக்கி போடுறது நல்லது. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். எந்த அளவுக்கு நம்பிக்கையோட மைத்ரேய முகூர்த்த நேரத்தை இன்னைக்கு நீங்க பயன்படுத்திக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அற்புதமான பலன் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.